நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது தெரியும். இப்போ வாங்க நம்ம லேண்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்துடலாம். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் டேம், ஆத்தூர் காமராஜர் நீர்த்தேக்கத்துக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்குது. ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஐம்பது அடி தூரத்துலேயே இந்த இடம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. பத்தடி பாதை, தாராளமாக கார் வந்து போகும். அந்த அளவில் தான் நமக்கு இந்த இடம் இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் ஐம்பது சென்டில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது தென்னை மரம் இருக்குது. மொத்தம் எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போரு, ஒரு தண்ணி தொட்டி தான். இங்கே பாருங்கள், இப்போ தண்ணி தொட்டிக்கு கட்டிக்கிருக்காங்க. போர் ஒன்று போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து மொத்தமாக தான் அந்த நிலம், அந்த பக்கத்தில் பாருங்க, அந்த கம்பி வேலிக்கு அடுத்து இருக்க நிலத்தோட சேர்ந்து தான் இருந்தது. இப்போ அங்கே இருந்தால் தண்ணி பாய்ச்சிக்கிருந்தாங்க கேணியில். இப்போ அது தனியாக விற்கிறதுனால தனியாக போரு, தண்ணி தொட்டி முதற்கொண்டு எல்லாமே கட்டி கொடுத்துறாங்க. சர்வீஸ் முதற்கொண்டு எல்லாமே நமக்கு வாங்கி கொடுத்துறாங்க. நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க, ஏதாவதுக்கு ஒரு ஒன்றரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர், ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படி கேட்டவங்களுக்கு இந்த தோப்பு வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும். இது ரேட்டுமே வந்து கம்மியான பட்ஜெட்டில் தான் நமக்கு கிடச்சிருக்குது. இந்த டேம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கே குடிநீர் வழங்கக்கூடிய டேமு. அந்த டேமுக்கு அருகில் தான் நம்ம இப்போ இந்த இடத்த பார்த்துக்கிருக்கோம். இந்த ஒரு ஏக்கர் ஐம்பது சென்டில் நூற்றம்பது தென்னை மரம் இருக்குது. மரங்கள் எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு மரத்துலையும் நான் எப்படி காப்பு இருக்குன்றதை நான் உங்களுக்கு ரிவ்யூவில் காமிச்சிட்றேன். மரம் பாருங்கள் எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குன்றது பாருங்கள். ஒவ்வொரு மரத்தையும் நான் இப்போ தனித்தனியாக தான் நம்ம பார்த்துக்கிருக்கோம். மரங்கள் எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது. இப்போ இது காய் வெட்டி பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் தான் ஆகுது அப்படின்றாங்க. காய் வெட்டினதுக்கப்புறம் பாருங்கள் எந்தளவுக்கு காய்க்கு காப்பில் இருக்குன்றதை. நல்லாவே காய் காப்பில் இருக்குது. இதுக்கு தனிப்பாதையாகவே இருக்குது. மொத்தம் நல்லா ஒரு பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்குது இந்த லேண்டு. வாஸ்துப்படியும் நமக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு. கரெக்டாக வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா ஜலமூலையில் தான் போர் அமைஞ்சிருக்கு. த வாட்டர் டேங்க்கும் அமைக்கிறாங்க. நீங்கள் இப்போ பா ஒவ்வொரு மரத்தையும் நம்ம ரிவ்யூ காமிச்சிட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்க்க போகும்போதே தெரியும் எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குன்றது.
இந்த ஏரியா பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து நமக்கு குறையவே குறையாதுங்க. ஏன்னா டேமுக்கு அருகிலே இருக்கிறதுனால நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் தான் வச்சுருக்காங்க. இங்கேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு அந்த ஆத்தூர் டேம் வந்துடும். அதான் திண்டுக்கல் மாவட்டத்துக்கே குடிநீர் வழங்கக்கூடியது. இந்த இடத்துக்கு ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கு மொத்தமாக அறுபது லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தனா டிஸ்கிரிப்ஷனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை க குறைச்சி பேசி வாங்கி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க, இந்த இடத்துக்கு நான் பாதையும் காமிச்சிட்றேன். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற பாதை தான் இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதை. கரெக்டாக தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஐம்பது அடியிலேருந்து நூறு அடி தூரத்தில் இந்த பாதை வந்து நமக்கு இடத்துக்கு வந்துடுது. தாராளமாக காரில் நம்ம வந்து போகலாம். காரு, லாரி எல்லாமே வந்து போகிறதுக்கு தான் இருக்குது.
இன்னும் நம்ம தண்ணி கொடுக்கணும்னு வச்சுக்க, டெய்லி தண்ணியை ஊற்றி விட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்க, பிரச்சனை இல்லை, மரம் வந்து.
நன்றி.